ஆசிரியருக்கு தகுதி இல்லாத என் மாணவனை நான் ஆசிரியர் என்று அழைப்பது பொருத்த முடியாது இல்லதானே? பள்ளிக்கு சென்றுதான் தமிழ் குழந்தைகள் அறிவை இழக்கிறார்கள். ஆசிரியர்களை வகுப்பறையிலிருந்து அப்புறப்படுத்துங்கள்.
நம்ம ஏல நகைகளை மீட்டெடுக்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகமான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
பெரியார் சிந்தனையுடையவர். சென்ட் ஜோசப் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். பெரியார் உயராய்வு மையம் பணிகளை பாராட்டி ஐம்பதாயிரம் ரொக்க பரிசும் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள். அத்தகைய சிறப்புடைய விருந்தினரை பேச அழைக்கின்றேன்.
நிழல்கள் நாங்கள், எங்களின் செயல்களே நிஜங்கள். நிழல்கள் நாங்கள், எங்களின் செயல்களே நிஜங்கள். ஏ மரணமே, நிழலான எங்களை நீ வென்று விடலாம். ஏ மரணமே, நிழலான எங்களை நீ வென்று விடலாம். எங்களின் நிஜமான செயலை உன்னால் தொட்டுக்கூட தீண்ட முடியாது. எங்களின் நிஜமான செயலை உன்னால் தொட்டுக்கூட தீண்ட முடியாது. யாழ்ப்பாண முற்றுகை முறியடிப்பு முனையிலிருந்து ஒரு விடுதலை புலி வீரன் தன் காதலிக்கு எழுதிய கடிதத்தின் கடைசி வரிகளோடு அவையின் கண் வீற்றிருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று சீரோடும் சிறப்போடும் இந்த விவாத மன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மன்றத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் முனைவர் அன்பிற்குரிய பேராசிரியர் பெருந்தகை ஐயனார் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாடல் ஒன்றினை நடத்தி பெரியாரை எப்படி அறிந்து கொள்வது, பெரியாரை எப்படி நாம் புரிந்து கொள்வது என்பது குறித்த ஒரு உரையாடலை உங்களோடு நிகழ்த்துவதற்கு எனக்கு வாய்ப்பை நல்கியவர் என் அன்பு இளவல் நவசக்தி அவர்கள். அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவையின் கண் வீற்றிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு என் அன்பான வணக்கம். பெரியாரை பற்றிய இந்த விழாவிற்கு நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிற பொறுப்பை பெண்களே ஏற்றிருப்பது இன்னும் பெரும் சிறப்பு. பெரியாரை பற்றிய ஒரு எனக்கு ஒரு அறிமுக உரையை நிகழ்த்திய மாணவிக்கும் என் அன்பு வணக்கம். ஒரு உரையாடல் என்பது ஜனநாயகத்தன்மையோடு இருக்க வேண்டும். பெரியார் எல்லாவற்றையும் பற்றி பேசியிருக்கிறார். சமூக பகுத்தறிவை பற்றி பேசுகிறார், சமூகத்தில் சமத்துவத்தை பற்றி பேசுகிறார், பெண் அடிமைத்தனத்தை பற்றி பேசுகிறார், பெண் விடுதலை சிந்தனையை பேசுகிறார், மனிதர்கள் எல்லோரும் ஓர்குலம் என்பதை வலியுறுத்துகிறார். எல்லாவற்றையும் தாண்டி பெரியார் கல்வியை பற்றி பேசியிருக்கிறார்.
அது பரவலாக யாருக்கும் தெரியாது. பெரியார் என்று சொன்னாலே அவரை எப்படி எல்லோரும் அறிமுகம் செய்கிறார்கள் அல்லது புரிந்து கொள்ளுகிறார்கள் என்று சொன்னார். பெரியார் கடவுள் இல்லை என்று சொன்னார், கடவுள் இல்லவே இல்லை என்று சொன்னார். பரப்புகிறவனை அயோக்கியன் என்று சொன்னார், வணங்குகிறவனை காட்டுமிராண்டி என்று சொன்னார் என்ற அந்த ஒரு சிமிழுக்குள் பெரியாரை அடைத்து விட்டு தான் அறிமுகம் செய்கிறார்கள். பெரியார் கல்வியை பற்றி பேசியிருக்கிறார். அதை நான் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொடங்கி ரெண்டாயிரத்தி பனிரெண்டு வரை மயிலாடுதுறை ஏவிசி கல்லூரியில் நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்போது மாணவர்கள் அங்கே இளந்தோது என்ற ஒரு வளாக இதழை நடத்தி கொண்டிருப்பார்கள். அந்த வளாக இதழிலே என்னை ஒரு முறை பேச சொன்னார்கள். அப்படி அப்படி பேசிய போது நான் சொன்னேன், என்னிடம் படிக்கும் மாணவன் அவர் ஆசிரியர்னு நான் கூப்பிடணும். அவன் பி அவன் வந்து பிஜி படிக்கல, யூஜி படிக்கல, பிஎட் படிக்கல, எம்எட் படிக்கல. ஆனா அவன் மேடையிலே அமர்ந்திருக்கிறான். என் என் வகுப்பு என்கிட்ட படிக்கிறான், தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட் அவன். அவன் வந்து இளந்தூது என்ற இதழுக்கு அவன் ஆசிரியர். அவனை நான் விழிக்கிற போது எப்படி நான் விழிக்கிறேன் என்று சொன்னால், இந்த இளந்தூது இளந்தூதியினுடைய ஆசிரியர் அன்பு மாணவர் இளங்கோ அவர்களே அப்படின்னு நான் சொல்றேன் நான். அப்ப ஒரு ஆசிரியர், ஆசிரியருக்கு தகுதி இல்லாத என் மாணவனை நான் ஆசிரியர் என்று அழைப்பது பொருத்த முடியாது இல்லைதானே என்று எல்லோரிடம் கேட்டேன். எல்லா மாணவர்களும் பதில் சொல்ல விழித்தார்கள். அப்ப நான் சொன்னேன், அது உண்மைதான், மாணவ ஆசிரியருக்குரிய தகுதி பெறாமல் இவரை நான் ஆசிரியர் என்று அழைப்பது என்னை பொறுத்தவரை தவறுதான் என்று சொன்னால் நான் பெருமையோடு அழைக்கிறேன். ஏன் என்று சொன்னால், யார் ஆசிரியர் என்று சொன்னால் நமக்கு அறிவை யார் சொல்லி கொடுத்தாலும் அவர்கள் ஆசிரியர்கள் தான். அதுக்கு பிஎட் படிக்கணும், எம்ஃபில் படிக்கணும், பிஹெச்டி முடிச்சுட்டு டாக்டர் பட்டோட தான் பட்டத்தோட தான் வரணும்னு அவசியம்லாம் கிடையாது. அப்ப கற்றுக்கொள்ளுகிற யாராக இருந்தாலும் மாணவர்கள் தான். நீங்க நினைச்சு பாருங்க, ஜியு போப் திருக்குறளுக்கு அறத்துப்பாலுக்கும் பொருட்பாலுக்கும் பொருட்பாலுக்கும் ஆங்கிலத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். திருவாசகத்தை மொழிபெயர்த்து கொண்டு இருந்தபோது அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போய்விட்டது. அப்போது அவர் சொல்லுகிறார், நான் அடுத்த பிரிவில் தமிழனாக பிறக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் என் தாய்மொழி அப்போது தமிழாக இருக்கும். தாய்மொழியான தமிழ் மொழியிலே தமிழனாக பிறந்து என் தாய்மொழி தமிழ் என்று சொன்னால் நான் திருவாசகத்தை தமிழிலே படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் அல்லவா? அதற்காக நான் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். இறந்தார். அவர் இறந்தபோது என்னுடைய கல்லறையிலே நீங்கள் எப்படி எழுதி வைக்க வேண்டும் என்று சொன்னால், இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என்று எழுதி வையுங்கள் என்றுதான் சொன்னார். அப்படியானால் ஆசிரியர் என்பவர் யார், மாணவர் என்பவர் யார் என்று சொன்னால் எல்லாம் சமம்தான். சொல்லிக் கொடுப்பவர் ஆசிரியர், கற்றுக்கொள்வ கற்றுக்கொள்பவர் மாணவர். இதுதான். அப்படி பெரியார் சொல்லுகிறார். இந்த கல்வி என்பது இந்த எஜுகேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்றது, இந்த கல்வி என்பது இப்போது ஒரு ஜனநாயகத்தன்மையில இல்லை, அது ஒரு சர்வாதிகாரத்தன்மையில் இருக்கிறது. ஒரு டெமோக்ராட்டிக் ஃபார்மேட்ல இல்லை, ஒரு டிக்டேட்டர் ஃபார்மேட்ல இருக்குது அப்படின்னு சொல்றாரு. ஏன் அதை சொல்லுகிறேன்னு சொன்னா, மாணவனுக்கு எது தெரிய வேண்டுமோ அதை ஆசிரியர்கள் சொல்லித் தருவது இல்லை. பாடத்திட்ட பாடத்திட்டத்தை வகுத்து பாடத்திட்டத்தில் என்ன இருக்கிறதோ அதை தெரிந்து கொண்டு ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு கல்வியை கற்பிக்கிறார்களே தவிர மாணவனுக்கு அந்த கல்வி தேவையா என்பதை பற்றி சிந்திப்பதே கிடையாது. அதனாலதான் நான் சொல்றேன், இந்த கல்வி தேவை இல்லைன்னு சொல்றேன் நான். மாணவர்கள் அறிவோடு பிறக்கிறார்கள். ஒரு குழந்தை அறிவோடு பிறக்கிறது, வளர்கிறது. ஒரு வெளிநாட்டு புள்ளி விவரத்தை சொல்றாரு பெரியார். ஒரு ஒரு குழந்தை, உலகம் முழுக்க குழந்தைகள் பிறக்குது. அதுல வந்து ஒரு ஐந்து வயது பள்ளிக்கு செல்லும் முன்பு ஒரு குழந்தை வந்து இருநூற்றி ஐம்பது சொற்களை தெரிந்து கொள்கிறது. ஆனால் தமிழ் குழந்தை ஆயிரத்தி ஐநூறு சொற்களை தெரிந்து கொள்கிறது. பள்ளிக்கூடம் செல்லாமலே அந்த குழந்தை இலக்கண சுத்தமாக பேசுகிறது ஓரளவிற்கு. நான் நாளைக்கு ஊருக்கு போவேன், எங்க அப்பா நாளைக்கு வருவாங்க, எங்க அப்பா தீபாவளிக்கு பட்டாசு வாங்கிட்டு வருவாங்க. அப்ப நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் என்பதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொடுக்காமலே தமிழ் குழந்தை இலக்கணத்தோடு பேசுகிறது. தமிழ் தவிர்த்த உலகத்தின் எல்லா குழந்தைகளும் பள்ளி சென்றுதான் இலக்கணம் கற்றுக்கொள்ளுகிறது, மொழியை கற்றுக்கொள்ளுகிறது, எப்படி பேச வேண்டும் என்பதையெல்லாம் கற்றுக்கொள்ளுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறார். ஆனால் அதுல பாருங்க, அந்த குழந்தை, தமிழ் குழந்தை ஆயிரத்தி ஐநூறு சொற்களை தெரிந்து கொண்ட அந்த தமிழ் குழந்தை ஒரு கல்லூரி கல்வியை முடித்து ஒரு பிஜி, யூஜி, பிஜி முடிச்சுட்டு வரும்போது அந்த குழந்தையினுடைய அந்த அந்த குழந்தைக்கு எவ்வளவு சொற்கள் தெரிகிறது என்று சொன்னால் மூன்றாயிரம் சொற்கள் தெரிகிறது. ஆயிரத்தி ஐநூறு வார்த்தை சொற்கள் தெரிந்த குழந்தை மூன்றாயிரம் சொற்களை தெரிந்து கொள்கிறது. வெறும் ஒரு இருநூற்றி ஐம்பது, ஒரு ஐநூறு சொற்களை மட்டுமே தெரிந்த உலகத்தின் மற்ற இனத்து குழந்தைகள் கல்லூரி படிப்பை முடித்து வருகிற போது அவர்களுக்கு ஏழாயிரம் சொற்கள் தெரிகிறது. இயல்பில் அறிவில் அறிவோடு இருக்கக்கூடிய தமிழ் குழந்தைகள் ஏன் சொற்களை மிக குறைவாக தெரிந்து கொள்கிறார்கள்? பள்ளிக்கு செல்லும் முன்பு குறைவாக குறைவான சொற்களை தெரிந்து கொண்ட குழந்தைகள் ஏன் எப்படி கல்லூரி கல்வியை முடித்து வருகிற போது நிறைய நிறைய சொற்களை தெரிந்து கொள்ளுகிறார்கள் என்று சொல்லுகிற போது அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்றார். அவர் ஒரு திறனாய்வு செய்து ஒரு முடிவை சொல்லுகிறார். பள்ளிக்கு சென்றுதான் தமிழ் குழந்தைகள் அறிவை இழக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு உண்மையை சொன்னார். உண்மையை சொல்லிவிட்டு சொன்னார், இந்த தமிழ் குழந்தைகள் அறிவோடு வளர வேண்டும், உலகத்தில் இருக்கிற மற்ற குழந்தைகளோடு போட்டி போட்டு அவர்களும் ஏழாயிரம் சொற்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்ற யோசனைய கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்னன்னா, ஆசிரியர்களை வகுப்பறையிலிருந்து அப்புறப்படுத்துங்கள் அப்படின்னு. அப்ப ஆசிரியரை அப்புறப்படுத்தி விட்டால் எப்படி படிப்பது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அப்ப சொல்றாரு, மாணவன் ஆசிரியரோட அறிவாளி, அவனுக்கு எல்லாம் தெரியும். அவனுக்கு நீ சொல்லி கொடுத்துட்டா அவனை அறிவுடையவனாக மாற்று மாற்ற மறுக்கிறாய். நீ இதைத்தான் படிக்கணும், இதைத்தான் சிந்திக்கணும், இப்படித்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்ற சொல்லிவிட்டு சொல்லுகிறார். தமிழ் வாத்தியார் வந்து சொல்றாரு, என்ன சொல்றாரு? சிவனுடைய தலையில சந்திரன் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அறிவியல் வாத்தியார் என்ன சொல்றாரு? சூரியன் சந்திரன் எல்லாம் வானத்துல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மாணவன் எதை நம்புவான்? தமிழ் வாத்தியார் சொல்றதை நம்புவானா? அறிவியல் வாத்தியார சொல்ற அறிவியல் வாத்தியார சொல்ற அறிவியல் வாத்தியார் சொல்றதை நம்புவானா அப்படின்னு கேட்கிறார். அதனால இந்த கல்வி நிலை மாற வேண்டும் என்று பெரியார் வந்து ஆசிரியர்களை வகுப்பறையிலிருந்து அப்புறப்படுத்துங்கள் அப்படின்னு சொன்னதை நான் ஏவிசி காலேஜில் சொன்னேன். உடனே கல்லூரி நிர்வாக தலைவர், செயலாளர், முதல்வர் எல்லோரும் வரிந்து கட்டி கொண்டு உடனடியாக நான் பேசி பேசிக்கிட்டு இருக்கும் போதே நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, இது மாதிரிலாம் கழக பேச்செல்லாம் பேசாதீங்க, நீங்க ஒரு வாத்தியாரு மனசுல வச்சுட்டு பேசுங்க, உங்களை அப்புறப்படுத்திட்டா உங்களுக்கு சம்பளம் எங்க போவீங்க நீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், தொடர்ந்து பேசுங்கன்னு சொன்னபோது சொன்னேன், நான் எனக்காக பேசவில்லை, பெரியார் அப்படி ஒரு கருத்தை சொன்னார், அதிலே எனக்கு உடன்பாடு, உங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னால் அது குறித்து நீங்கள் விவாதிக்கலாம், பேசலாம். ஆனால் பெரியார் சொன்னார் என்பதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் வற்புறுத்த மாட்டேன். ஆனால் பெரியார் சொல்லுகிறார் என்பதற்காகவே நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்பதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் பெரியார் சொல்லுகிறார். பெரியாரை எனக்கு ரொம்ப ஏன் பிடிக்கும் அப்படின்னா, ஒரு ஒற்றை சொல் தான் அவர் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தியது. என்ன சொல்றாருன்னா, நிறைய பேசுவார், நிறைய செய்திகள், மூணு மணி நேரம் பேசுவாருங்க பொதுக்கூட்டம். ஒரு சாயந்தரம் ஒரு ஆறரை மணிக்கு மேடையில உட்காந்தோன்னா ஒன்பதரை மணி தான் முடிப்பாரு. மாநாடுகளையும் அப்படிதான் சொல்லிட்டு சொல்லுவாரு, நான் சொன்னேன்னு நம்பாத, ஒரு முடிவுக்கு வராத, உன் புத்தியை கொண்டு உன் அறிவை கொண்டு யோசி, நான் சொன்னது சரின்னா ஏத்துக்க, தப்புனா உற்று. இந்த கிழட்டு பய இப்படி பித்துக்குளித்தனமா பேசிட்டு போயிருக்கான், இதெல்லாம் இதெல்லாம் நான் ஏத்துக்க முடியாது அப்படின்னா ஏத்துக்காது என்று. எப்படின்னா அவருடைய அந்த ஜனநாயக தன்மை அதுதான் நமக்கு முக்கியமானது. அல்ல, பெரியாரை நாம் எப்படி அறிந்து கொள்ள வேண்டும்? அவர் போராடினார், ஆஹ் சமுதாயத்து சமுதாய சிக்கல்களுக்கெல்லாம் அவர் தீர்வு கண்டார் என்பதை பற்றி பேசுகிற போது அவர் வந்து பகுத்தறிவு, சுயமரியாதை, பெண் உரிமை, சாதி ஒழிப்புக்கான கொள்கைகள் எல்லாம் முன்னெடுக்கிறார். பிராமணர் அல்லாத மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை தொடங்குகிறார். இப்படி பல்வேறு செய்திகளை தொட தொடர்ந்து செய்த தந்தை பெரியார் ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறக்கிறார். அப்படியே நிப்பாட்டிடுவோம். ஆயிரத்தி எண்ணூறிலிருந்து பெரியார் பிறந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது, எண்பதுன்னு வச்சுக்கோ, ஒரு ஒரு நம்ம வசதிக்காக ஒரு ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து ஒரு ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூறுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது எண்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் என்ன நடந்தது என்பதை புரிந்து கொண்டால் பெரியாரை எளிமையாக புரிந்து கொள்ளலாம்.